நானே நன்னே நானா அதன்னே நானா.
தாம் செய்தார் மூன்றாம் படி கடந்து நின்று அந்த மொட்டையாண்டி கரோகரா என்று அந்த முத்தான கோயிலிலே எத்தனையோ கோடி சனம் பாரு என்ன சோறு.
அதான் செய்தார் அதான் செய்தார் அதோ அதான் செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானா அதன்னே நானே நானே நன்னே நானா அதன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா அதன்னே நானா.
தாம் செய்தார் நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஏ ஆ ஏ அதான் செய்தார் நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ராம் கைதா கனகத்தில் கண்டேன் ஒரு மானை ஆகும் என்று சொல்லி வந்தேன் சாமி.
ஏ ஆ
நீயும் காடு வானம் கடந்து கண்ணியமர் ஓடி வாயையரே முருகையரே.
ஏ அதான் செய்தார் நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ராம் கைதார் அழகில் சிறந்த சுப்பிரமணியன் அவன் ஆனந்தம் கொண்ட மொட்டையாண்டி அவனை கையாலம் செய்வதனால் என்ன குறை நேருதம்மா வள்ளியே வானகுர்த்தியே.
ஏ ஆடே ஏ அதான் செய்தார் நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ராம் கைதாரை தாம்படி கடந்து நின்று அந்த காணிமலை கருகர என்று அங்க வாழில் தானம் உலகும் பரமதிருமுகனை பார்த்தால் வினை தீர்ப்பாய்.
ஏ ஆ ஏ அதான் செய்தார் நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஆம் தைதா நன்னே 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 நானா நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஆ அதான் செய்தார். ஏ அதான் செய்தார் நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா. அதையத்தை அத்தருகிறதை.
முதல்ல போடல, ரெண்டாவது
வணக்கம்.
கேப் விட்டு எடுக்குங்க, முன்னுக்கு வாங்க.
ஓர் தன்னானே ரணனே நானே நன்னா
அந்தைதார் நன்னே நானே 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 நன்னா ஓர் நன்னானே நானே நானே நன்னா.
அடே அதைதான் என்ன கொண்டாடுங்கவடிகள் அண்டமெல்லாம் நாட்டமே சகலரும் கொண்டாடிடும் கூட்டமே.
அந்தைதார் நன்னே நானே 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 நன்னா ஓர் நன்னானே நானே நானே நன்னா.
ஏய் ஆ அலையா மொட்டையடித்து கை கட்டி கீரி சுத்தி ரதமெல்லாம் போகலும் கம்பீரம் ரதமெல்லாம் போகலும்.
ஏய் அந்தைதார் நன்னே நானே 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 நன்னா ஓர் நன்னானே நானே நானே நன்னா.
ஏய் அடே ஆதையார் நான் உனை நம்பினேன் பூமகள் நாதனே நற்பாதம் நீதாரோ பொற்பாதமேதாருவாய்.
ஏய் அந்தைதார் நன்னே நானே
ஏய்
நானே நானே நன்னா ஓ நன்னானே நானே நானே நன்னா.
அதையா நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
ஏய் ஐயா நாகோரமீரா ஒய்யார கம்பீரா என்ன குடியிருப்பாய் எனப்பனே என்ன குடியிருப்பாய்.
கொடியோனே செந்தூர ஒட்டோனே செந்தை மகிழ்ந்தேனடா ரப்பனே சிந்தை மகிழ்ந்தேனடா.
ஏய் ஹே ஐயா தண்டாமரை மீதில் தான் இருக்கும் மனித தஞ்சமென்றே வாணிந்தே இது வேலை அஞ்சவென்றே அருள்வாய்.
வெள்ளி மலை மேலே வேலாயுத கடவுள் விடுதி கரத்தி பாயா ரப்பனே விடுதி கரத்தி பாயா.
ஏய் ஐயா மாணவல்லி மண் இன்பமாய் குமிகதை ஆலாமனே யானங்களோ ஆடிய பாடியது.
கோயில் வள்ளிய உனைய நான் தேடிய வந்தேனடி அடி என்ன மேலேடிய வந்தேனடி.
ஏய் ஏய் ஐயா முருகனை பெற்றோமே குணமாக எங்களை குற்றம் பொறுத்தருள் சபையோர்களை கொம்பே சரி பணிந்தோம்.
வள்ளியம்மன் சத்திரத்தை மாரியம்மன் வயிறமிட்டு வையகத்தில் வாடி வாழும் வாட்டி வாரம் தருவாய்.
ஏய் ஏய் ஐயா நானே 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 நன்னே ஓ நானே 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 நன்னா. தாம் தைய தகதிகதோம் திகதிகதோம் தாராதைய தைய தரிகிறத்தை. லைன் வாங்கி கரெக்டாக நினைக்க.
மேட்டர் சென்டர்ல மட்டும் நில்லுங்கக்கா, எக்ஸ்ட்ரா சேர்த்து நிற்காதீங்க. மேட்டர் சென்டர்ல நின்னீங்கன்னா கரெக்டாக இருக்கு. ஒரு லைன் கூட போட்டுக்கலாம், ஒரு லைன் போட்டுக்கலாம். மேட்டர் சென்டர்ல நின்னுங்க.
இது சென்ட்ரல் நின்னுக்குங்கண்ணா, இதில் நிற்காதீங்க. மேட்ரு சென்ட்ரல் நின்றுட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். எல்லாம் லைன் கரெக்டாக இருக்கும். கேப்பே ஒரே மாதிரி வரும். ரெடி?
பாடிய ராகம் பட்டதை வைத்திட்டாலும் நாடியதித்து மத்தளம் எமது குறைந்திட்டாலும் ஆடிய கால்கள் ரெண்டும் மரியாதை வச்சுக்கிட்டாலும் கூடிய சபையில் உள்ளோர் குற்றத்தை மன்னிப்பீரே.
ஆ ஆ ஆ தாந்தைய தருகிறதோம் திகதிகதோம் தாதாதைய தைய தருகிறத்தை
தகதிகதோம் திகதிகதோம் தாதையத்தையத்தையத்தை செய்தாதன்னே நன்னே நானே நன்னாம் நானே நன்னா தனன்னா நானே நானே நன்னாம் நானே நன்னா.
செய்தா தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தானே நன்னா.
அப்படி செய்தா ஜோதி மயமானதொரு சொர்ணமணி மண்டபமாம் சொர்ணமணி மண்டபத்தில் முன்னே வந்து நின்றவராம்.
செய்தா தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தானே நன்னா.
ஏய் யாராதே முதற் பொருளே அந்தி பகவானே ஏன் அரிய நாவை குடியிருந்து அல்புரிவனியல்.
செய்தா தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தானே நன்னா.
அப்படியே செய்தார் பொன்னாம்பலத்தை வளம் போற்றி செய்து வந்தவரா போற்றி செய்து வந்தவரா போலோடைய வல்லாளவோ.
செய்தா அண்ணன் கோயில் மேடைகளா ஐயசுரம் பாட அங்கே கற்புத மாமயிலினமோ வந்து விளையாட.
ஏய் அப்படி செய்யாசீரங்கார் போலையும் திருநெல்வேலி நாடு அங்கே சேர்ந்திருக்கும் மனைவி மக்கோ மேவிருக்கும் வீடு.
செய்தா ஒன்னு ரெண்டு மூணு நாலு உள்ள கும்மியாட்டம் அந்த உயர்ந்த கும்மியாட்டத்திலே வள்ளி கும்மியாட்டம்.
ஏய் அப்படி செய்யார் மாமரங்களில் குயில்கள் மனகவி வாடும் அங்கே மந்தி விழா காய்திடுகே மத்தளங்கள் போடும்.
ஏய் தாளங்கை தன்னை காலில் கட்டி சாமிகளை வேண்டி அங்கே தாளமே செய்ராடம் செய்து தட்டிய செய்தாடி.
ஏ இறை வாத்துமையில் நடனமேடும் பதுங்கிளிகள் கூடும் அங்கே பச்சிகளுடன் மிருகம் இச்சையுடன் நாடும்.
ஏய் காட்டு போற கோகிலமோ கனக கவி பாட நல்லா கமுகு வாழ வாழை தன்னை கழுத்து மிகுந்தோங்க.
ஆவே பெய்யார் குளத்தில் தாமரை இலையில் குஞ்சுகளை போட்டு அங்கே குமரி என்னும் இறைக்காக குருவி அலைந்தாட்டம்.
செய்தா மாமரங்களிலே கோயில்கள் மதனகவி பாட அங்க மத்தி போல காய் திருகி மத்தாளங்கள் கூட.
அப்படி யார் நாட்டினது சிறப்புகளை நாவலர்கள் புகழ அங்கே நாவலமாங்காததனில் நற்சிறப்பை மகிழ.
ஏய் மாடு கட்டி தான் படிச்சா மாலாது சென்னல் என்று யானை கட்டி தான் படிச்சோ அழகான செம்மாது.
நன்னன் நானே நன்னன் நானே நன்னே நானா நானா நன்னானே நன்னன் நானே நன்னே நானா.
ஏய் நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
நானே உப்பர்வாதி மட்டும் இந்த உப்பரிகை மேலே உயர்ந்த சந்திரமுடனே முழுதும் வாரிய.
ஏய் வேத முதல் கண்ட மாதவ சந்தோஷம் வேணுமென்றே கவி வாடுவே பாடலேசம்.
சொல்லுகின்றவர்களது சொன்ன மாதில் செய்து செம்பவளக்கால் நிறுத்தி சித்திரங்கள் எழுதிய.
இந்த குமியாண்டி நகர் யாவோ நகக்கிணையம் எவரோரை பார்த்துரியதன இந்த நகக்கிணையம்.
ஆராக்கு தனே கெத்தனே தரக்கத்தோம் தகதையத்தோம் செய்தகதையத்தோம்.
முன்பு வைக்கவே
அரசடையில் வைத்திருக்கும் அனை முகவோனே அப்பளமும் சர்க்கரையும் இப்ப வைக்கும் தேனே. மதானில் வந்துதித்த மரபுகுல கவியார் வண்ணமுத்துசாமி என்னும் வாசிக்கும் திருவன் சொல்லும் இந்த பூமிதர்கள் சொற்கூட்டம் இருப்பின் சுப்பிரமணியர் கதையனவே சூரிய பீடை பொறுப்பில் தாம் செய்த தகுதியதோம் திகதியதோம் தாராரைய தைய தருகிற தை.
ரெடி. செய்யா தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
அதைதா தன்னே நன்னா அண்ணானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
ஏய் அப்படி வேள்வி மாலை கோரத்தியாரே அம்மா கோரத்தியாரே நல்ல விவரம் உள்ள வேடுவரே.
ஏய் ஆடே அதைதா தன்னே நன்னா அண்ணானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
மாரே தங்கை
ஆடே அதைதானே நன்னா அண்ணானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
ஐயா கோடகத்தி
ஆ
அம்மா எழுங்க நல்ல குமாரர் போட்டங்களே.
ஆடே அதைதானே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
ஐயா போட்டியவர் நடந்தார் குரு, அவர் நடந்தார் குரு, அவர் போய் நடந்தார் சிற்றூர் கடந்தார்.
ஆ ஆடே அதைதானே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
வனங்காடந்து வனங்காடந்து நல்ல
ஏய் ஏய் ஆ அதைதானே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
கிழக்கெடுத்து வருகையில் அங்கே வருகையில் ஒரு சத்தம் வந்து கேட்டார்களா.
ஏய் ஆடே அதைதானே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
என்ன சத்தம் கேளுங்கள் அடி கேளு எல்லாருமே பெரும் பெண்ணே.
ஏய் ஆடே அதைதானே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
சூரியன் போல் தோன்றினாரா.
அதைதானே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
ஒன்றிரண்டு வயது அவள் வயது அங்கே ஓலமிட்டு விளையாடினார்.
ஏய் ஆ அதைதானே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
மங்கை நல்ல வருவாம அவள் வருவாம அங்கே வாழ்ந்திருந்த நாளையிலே.
ஏய் ஆடே அதைதானே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா. தகதிகதும் திகதிகதும் அனாதையத்தையத்தருகிறதை.
Ready ready line.
விழாக்குழு தண்ணி கொடுங்க. ஆட்ட கலைஞர்களுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க விழாக்குழு. லைனுக்கு வாங்க, தண்ணி லைனுக்கே வர வாங்க. ஆட்ட கலைஞர் இன்னும் ஒரு ஸ்டெப் முன்னாடி வாங்க, எல்லாருமே வாங்க, இன்னும் முன்னாடி வாங்க, இன்னும் கொஞ்சம். ஆ.